வணக்கம் நண்பர்களே, இப்போ கேட்க போகிற நியூஸ் உங்களை ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ணும். நம்ம திருச்செங்கோடு Namakkal ரோட்ல 100 வருஷத்துக்கு மேலே பழமையான பெரிய ஓங்காளியம்மன் கோயில் இருக்கு. கிட்டத்தட்ட 30 வருஷமா கும்பாபிஷேகமே பார்க்காத இந்த கோயிலில் இப்போ திருப்பணி வேலைகள் படு ஜோரா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கருவறையில கிரானைட் பதிக்கிறதுக்காக குழி தோண்டும் போதுதான் அந்த சர்ப்ரைஸ் நடந்திருக்கு. பூமிக்கு அடியில ஏதோ தட்டுப்பட மெதுவா மண்ணை தோண்டி பார்த்துருக்காங்க. எல்லோரும் அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அங்க இருந்தது மண்ணாலான ஒரு பழங்கால அம்மன் சிலை. ஆமாங்க, பூமிக்குள்ள இருந்து அம்மனே வெளிப்பட்டிருக்காங்க. இந்த நியூஸ் காட்டு தீ மாதிரி பரவ மொத்த திருச்செங்கோடு மக்களும் நூத்து கணக்குல கோயிலுக்கு படையெடுத்து வந்துட்டாங்க. இந்த அதிசய சிலையை பார்த்து பக்தி பரவசத்தோட தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த சிலை எப்படி பூமிக்குள்ள வந்துச்சுன்னு விசாரிச்சா அதுக்கு ஒரு பெரிய பிளாஷ்பேக்கே இருக்கு. அதாவது 1960களில் கோவிலை புதுப்பிக்கும் போது அங்கிருந்த அந்த மண் சிலை கொஞ்சம் சேதமடைஞ்சிருச்சாம். அப்போ சேதமான சிலையை ஆகம விதிப்படி வழிபாட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மூலவர் சிலைக்கு கீழேயே அதை புதைச்சி இருக்கலாம்னு சொல்றாங்க. இப்ப பல வருஷம் கழிச்சு திருப்பணி வேலைகள் நடக்கும்போது அதே சிலை மறுபடியும் கிடைச்சிருக்கு. இது சேதமடைஞ்ச சிலைங்கிறதுனால இதை வச்சு வழிபாடு செய்ய முடியாது. அதனால அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் இனிமே இந்த சிலையை என்ன பண்றதுன்னு ஊர் பெரியவங்கிட்ட பேசி முடிவு பண்ணுவாங்க. கோயில் திருப்பணி நடக்கும்போது பூமிக்கு அடியிலிருந்து அம்மன் சிலை கிடைச்சது அந்த பகுதியில் பெரிய பரபரப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.